Hi, welcome to Theradi Selvi channel. வாங்க இப்போ ஒரு ஹோம் டூர் பார்க்கலாம். இது வந்து எங்கள் சித்தி வீட்டு ஹோம் டூர் தான். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ரெண்டட் ஹவுஸ் தான். கொஞ்சம் பொருள் தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அவங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome. இதுதான் ஹால். அங்கே கொஞ்சம் கட்டில் போட்டிருக்காங்க, கொஞ்சம் சேரு, கொஞ்சம் திங்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஷோகேஸு. இந்த ஃப்ளவர் வந்து எங்கள் சித்தி பொண்ணு தான் செஞ்சா. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க தான் வீடியோ எடுக்கிறாங்க, தான் எனக்கு சிரிப்பாக வருது, கோச்சிக்காதீங்க. வாங்க, டிவி. இது வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ சூப்பராக வந்து இன்னும் ஓடிட்டே இருக்குது. அதனால் நாங்கள் மாற்றாமல் அப்படியே வச்சுருக்கோம். வாங்க, இது வந்து ரூமு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். 4 பேர் இருக்காங்க. இதனால் இது ரொம்ப தாராளமாக தான் இருக்கும். இது ஒரு கட்டில் போட்டிருக்காங்க. கீழே வந்து ஒரு பெட்டு போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் மடைச்சி வச்சுருக்காங்க. அப்புறம் இது வந்து பீரோ. இது வந்து சாமி ரூம். இது சாமி ரூம் வந்து இப்போதைக்கு மறைச்சி வச்சுருக்காங்க. ஒரு 2-3 நாள் கழித்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. இது வந்து பாத்ரூம். இதையே எடுக்கு. வாங்க, அது ரெஸ்ட் ரூம். வாங்க, இது கிச்சன். வாங்க, welcome. இங்கே பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. நான் மாடல் கிச்சன் தான். ஸோ வந்து அவங்கள்ட்ட பொருள் கம்மியாக தான் இருக்குது. எங்கள் சித்திட்ட இருக்கிறத வச்சு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது சின்னதாக கவுண்டர் டாப்பு. இங்கே இருக்கிற பொருளே அவ்வளோதான். நான் மாடல் கிச்சன் தான். இங்கே வந்து ஆரோ வாட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வாட்டர் வந்து இங்கே இது வச்சுக்கோங்க. இங்கே ஒரு சிங்க் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது எங்கள் கிச்சனு. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Theradi Selvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.